அய்யனார்குளத்தில் பிரதமர் மோடி பிறந்தநாள் விழா, பெண்களுக்கு இலவச சேலை வழங்கி கொண்டாட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே அய்யனார்குளத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாரத பிரதமர் மோடியின் எழுபத்தி நான்காவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அய்யனார்குளம் பஸ் நிறுத்தம் அருகே பாரதிய ஜனதா கட்சி இயற்கை விவசாய பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் சோபனா மாசிலாமணி நாடார் கட்சி கொடியை ஏற்றி வைத்து பெண்களுக்கு இலவச சேலை வழங்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி மக்களுக்காக கொண்டு வந்த திட்டங்களை கூறி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் ஒன்றிய தலைவர் பண்டரிநாதன், ஒன்றிய பொதுச் செயலாளர் குமரகுருபரன் நாகராஜா, மாநில செயற்குழு உறுப்பினர் அன்புராஜ், அமைப்புசாரா பிரிவு ஒன்றிய தலைவர் சுபிஸ், மாவட்ட செயலாளர் லிங்கவேல் ராஜா, அய்யனார்குளம் பஞ்சாயத்து துணைத் தலைவர் தாமரை செல்வி, நிர்வாகி மகேந்திரன் உட்பட பாஜக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அய்யனார்குளம் என்ற ஒரு சின்ன கிராமத்துல ஆஹ், இலவச வ- சேலைகள் இந்த ஊர் மக்களுக்கு வழங்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக என் கூட இருக்க நிர்வாகிகள் அத்தனை பேரும் அந்த சேலைகளை இந்த மக்களுக்காக கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய். ஜெய்.